வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? இன்று ஒரு வித்தியாசமான விளம்பரம் கண்ணில் பட்டது. பல ஆண்டுகளாக இருக்கிற விஷயம்தான், ஆனால் அதிகமாக வெளியே தெரியவில்லை என நினைக்கிறேன். கெல்லாக்ஸ் கம்பெனி அவர்கள் உலகெங்கும் காலை உணவுக்கு மிகவும் புகழ்பெற்றவர்கள். அவர்களுடைய உப்புமா விளம்பரம் ஒன்று இன்று பார்த்தேன். அது எனக்கு மிகவும் வியப்பை அளித்தது. இந்த கெல்லாக்ஸ் கம்பெனியின் வரலாறு எப்போதுமே இந்த காலை உணவை சுற்றியே அமைந்திருக்கிறது. அவர்கள் இந்தியாவில் எதனால் உப்புமா விலைக்கு விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பதை ஆராயலாம் என இந்த பதிவை இன்று இடுகிறேன். நீங்கள் பார்ப்பவர்கள் இருவரும் கெல்லாக்ஸ் சகோதரர்கள், இருவருமே மருத்துவர்கள். கெல்லாக்ஸ் கம்பெனியை நிறுவியவர்கள் இவர்கள்தான். 1953ஆம் ஆண்டு இவர்கள் கெல்லாக்ஸ் கம்பெனியை துவக்கினார்கள். துவக்கினார்கள் என சொல்ல முடியாது. என்ன காரணம் என்றால், இவர்களில் அந்த பெரியவர் ஒரு டாக்டர். அவருக்கு அதிகமாக இந்த லாப நோக்கமெல்லாம் அவர் கிடையாது. அவர் தன்னுடைய ஆஸ்பத்திரியில் இருந்த அந்த நோயாளிகளுக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு ஒன்று வேணும்னு தேடிட்டு இருந்தார். அப்போ இந்த மக்காச்சோளம், அதில் என்ன பண்ணார், சர்க்கரையெல்லாம் எதுவும் இல்லாமல் அதை தட்டையாக தட்டி மக்காச்சோளத்தை இந்த ஃப்ளேக்ஸ் வடிவத்தில் தன்னுடைய நோயாளிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். தம்பிக்கு ஒரு ஐடியா, சரி இதில் நம்ம சர்க்கரையெல்லாம் கலந்து நம்ம இதை விற்றோன்னா நல்லா சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெல்லாக்ஸுங்கிற கம்பெனி துவக்கி, அப்புறம் அந்த கம்பெனி நல்லா பிரபலமாக உலகெங்கும் இந்த கத்தி கொத்து கந்தர ரேஞ்சிற்கு பிரபலமாயிருச்சு. இது ஊக்ககால விளம்பரங்கள். அமெரிக்காவில் அதிகமாக சோளம், இந்த மக்காச்சோளம் விளையும். சொல்லப்போனால் மக்காச்சோளத்தின் தாய்மண்ணே இந்த அமெரிக்க கண்டம் தான். வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் பழங்குடி பூர்வகுடி மக்கள் மக்காச்சோளத்தை விளைவித்து இந்த வெய்ய குளிர்காலத்தில் வேட்டை எல்லாம் கிடைக்காத சமயத்தில் அதை ஒரு எக்ஸ்ட்ரா உணவாக உண்டு வருவார்கள். இது இவர்கள் உலகெங்கும் இந்த கெல்லாக்ஸ் கம்பெனி மூலம் சந்தைப்படுத்தி விட்டார்கள். ஆனால் அதன் இன்க்ரீடியன்ட்ஸ், அதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதில் பெரும்பாலும் மக்காச்சோளம் தான் இருக்குது. கார்ன்ஃப்ளேக்ஸுங்கிறவங்களோட ஒரு இதுதான். அது போக வீட் ஃப்ளேக்ஸு நிறையா இருக்குது, ஓட்ஸு என்னென்னமோ போட்டு இருக்குது. ஆனால் இதுதான் கொஞ்சம் பிரபலமான உணவு. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் இருக்கிறது இந்த கார்ன் அவ்வளோதான், அந்த மக்காச்சோளம், அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, அப்புறம் ஏதோ ஃப்ளேவர்ஸ் போடுவாங்க, அப்புறம் உப்பு. அப்புறம் அது போக பார்த்திங்கன்னா இந்த அயனு, வைட்டமின்ஸு இதெல்லாம் செயற்கையாக அவங்க அதோட சேர்ப்பது. வைட்டமின் ரிச் அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு மல்டி வைட்டமின் தான். மல்டி வைட்டமின் மாத்திரை உடச்சி உள்ள போடுற மாதிரி தான் கணக்கு. நீங்கள் ஒரு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் மக்காச்சோளத்தை நீங்களே சாப்பிட்டு, அதாவது பாப்கார்ன் சாப்பிட்றீங்க இல்லையா, அதே தான். அது வேறு வடிவில் கொடுக்குறாங்க. அதுவோட ஒரு வைட்டமின் மாத்திரை சாப்பிட்டா அதுதான் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸு. அதை தான் அத்தனை டப்பால் அடைச்சி அத்தனை பெரிய நட்சத்திரங்களெல்லாம் வச்சு விளம்பரம் பண்ணி அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்குறீங்க.
இப்படியே போயிட்டு இருந்த கம்பெனி வந்து என்னாச்சுன்னா, வெறும் கார்னில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்குது. அதில் வந்து சாப்பிட்டா பசியும் வந்து அடங்காது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, பாலில் கலந்து குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாலில் வந்து புரதம் வந்து இருக்குது, அப்புறம் கால்சியம் வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது இல்லை. இவங்க வந்து சொல்கிறது பாலுக்குள்ளே கலந்து குடிங்கன்னு சொல்கிறது, அவ்வளோதான். அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, சரி நம்ம பொருள் மூலமாகவே மக்களுக்கு வந்து இந்த ப்ரோட்டீன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோயா, அதை வந்து கார்ன் சோயா அதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. மக்காச்சோளத்தோடு இந்த சோயா பீன்ஸு அதையும் வந்து கலந்து கொடுத்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணாங்க. நியூ ப்ரோட்டீன் ஃபுட்டு, நான் இது இருக்கிற புரதம் அதிகமாக இருக்கிற உணவுன்னு சொல்லி விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புரதம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மூலப்பொருள். நம்ம மசில்ஸ் எல்லாம் வந்து புரதம் மூலமாக தான் வந்து வளருது. அதே மாதிரி புரதத்தினால் வந்து நம்ம முடி, நம்ம நகம், நம்ம தோல் எல்லாமே நல்லா வளர்வது. அப்புறம் நம்மளுக்கு களைப்பு இல்லாமல் பசி தாங்க வைக்கும் உணவு வந்து புரதம். ஆனால் இவங்க சேர்ப்பது வந்து சோயா புரதம். இந்த சோயா புரதம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிருகங்களுக்கு கொழுக்க வைப்பதற்காக இது நம்ம கார்ன்ஃப்ளெக்ஸில் என்ன கொடுக்குறாங்களோ அதே கார்னு, மக்காச்சோளம், அப்புறம் வந்து இந்த சோயா புண்ணாக்கு. அந்த சோயா பீன்ஸில் வந்து எண்ணெய் எடுத்து சோயாபீன் ஆயில்னு சொல்லி விற்றுருவாங்க. அப்புறம் மீதம் இருக்கிறது வந்து புண்ணாக்கு தான். அதை வந்து மாடுகளுக்கு வந்து கொடுக்கறது வழக்கம். இவங்க வந்து அதை மனுஷங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடு, கோழி, பன்னி இந்த மாதிரி மிருகங்களை கொடுக்க வைப்பதற்கு அமெரிக்க மாட்டு பண்ணைகளில் சோளமும் சோயாவும் தான் கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறதுனால அது ரெண்டையும் கலந்து இவங்க வந்து மனிதர்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை வந்து Health ஃபுட்டுன்னு சொல்லி விற்கிறது தான் வந்து பிரச்சனை. அதை வந்து Health ஃபுட்டே கிடையாது. ஏன்னா அதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு முதல்ல வந்து நம்மளுக்கு பசி அடங்காது. கோழி மாட்டெல்லாம் கொழுக்க வைப்பதற்காக கொடுக்கப்படும் உணவு எப்படி வந்து மனிதனுக்கு அது வந்து இளைப்பதற்கு அது வந்து உதவும். அதனால் நம்ம இந்த அவங்க கொடுக்குற சொல்கிற லாஜிக் என்ன அப்படின்னா, நீங்கள் இது அவங்க சொல்கிற அளவில் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்பு குறையும் அப்படிங்க. ஆனால் சாத்தியமே இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிற அளவுகள் வந்து மிக மிக குறைந்த அளவு. நம்ம காலையில் வந்து சாப்பிட்றது நம்ம ஒரு இஷ்டத்துக்கு நம்ம பசிடுங்கிற வரைக்கும் நம்ம சாப்பிட்றது வந்து வழக்கம். அவங்க சொல்கிற மாதிரி ஒரு கப்பு ரெண்டு கப்பெல்லாம் வந்து யாருமே சாப்பிட முடியாது. ஸோ அதிக அளவில் இதை வந்து சாப்பிட்டு நம்ம வந்து இந்த கிரெயின்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு எத்தனைக்கு எத்தனை கூடுதலாக சாப்பிட்றோமோ அத்தனைக்கு அத்தனை நம்மளுக்கு வந்து இந்த உடல் எடை கூடுவதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அவர்கள் செய்வது வந்து இந்த மாடு, கோழி, பன்னி இவர்களுக்கான இந்த உணவை வந்து நல்லா கலரு, ஃப்ளேவர்ஸு, சர்க்கரை எல்லாம் போட்டு மனிதனுக்கு வந்து கவர்ச்சிகரமான பேக்கில் விளம்பரம் பண்ணி மனிதர்களுக்கு வந்து விற்பது தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி வேறு வேறு பேர்களில் இந்த protein plus, K, special K இந்த மாதிரி பல பெயர்களில் வந்து விற்றாலும் வந்து இதனுடைய அடிப்படை பிரச்சனையே வந்து இதுதான். இது மனிதர்களுக்கான உணவு வந்து கிடையாது.
இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க. இது வந்து ஸ்பெஷல் கே ப்ரோட்டீன் ப்ளஸ்ஸு எல்லாம் சோயி, சர்க்கரை. முதல்ல இருக்கிறது வந்து சோயா, அடுத்தது வந்து சர்க்கரை, கார்ன் சிரப்புங்கிறது சர்க்கரை, வெஜிடபிள் ஆயிலுங்கிறது இந்த சோயாபீன் ஆயிலு, அப்புறம் வந்து அது போக வந்து கொஞ்சம் ஓட்ஸ் வந்து கடைசியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது எதுவுமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து விலை மலிவான உணவுகள், பல கெமிக்கல்கள், பெயரே தெரியாத கெமிக்கல்கள், வைட்டமின்கள், இதுதான் வந்து இந்த ப்ரோட்டீன் ப்ளஸோட இது. இவங்க வந்து 1994ஆம் வருடம் இந்தியாவுக்கு வந்து வந்தார்கள். உலகெங்கும் பல நாடுகளின் காலை உணவை ஒழித்து கட்டிவிட்டு அதற்கு பதில் அவர்களை சீரியல் சாப்பிட வைத்துவிட்டு 1994ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தார்கள். இந்தியர்களுக்கு வந்து விற்கிறதுக்கு வந்து இந்தியன் ஃப்ளேவர்ஸு, இந்தியர்களுக்கு பிடித்த இந்த பாதாமு, ரோஸு, கேசர், பிஸ்தா பாதாம், இப்படி பலவிதமான ஃப்ளேவர்களில் இவர்கள் சீரியலை வந்து அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் நீங்கள் இதெல்லாம் ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்ல பால், அப்புறம் வந்து அதில் வந்து இந்த மக்காச்சோளம், அப்புறம் வந்து பிஸ்தா பாதாமு, அப்புறம் அதில் வந்து சர்க்கரை. அதாவது காலையில் நம்ம காலை உணவை பாயாசமாக மாற்ற வைக்க முயற்சி தான் வந்து இவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பாயாசத்தை வந்து காலை உணவை எப்படி வந்து நம்ம குடிச்சிட்டு உடல் இளைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அது போக இந்த சாக்லேட் ஃப்ளேவர்ஸு என்னென்னமோ வந்து பல விதமான சாக்கோஸ் என்னென்னமோ பெயர்களில் பல்வேறு விதமான உணவுகளை வந்து இவர்கள் இந்தியாவில் வந்து விற்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்தியர்கள் வந்து காலை உணவை வந்து மாற்றிக்க தயாராக இல்லை. ஏன்னா இந்தியர்களுக்கு வந்து பாரம்பரியமான காலை உணவுகளே நிறைய இருக்குது. இட்லி, தோசை, வடநாட்டில் வந்து சப்பாத்தி, என்னென்னமோ பாரம்பரியமான காலை உணவுகள் நிறைய இருக்குது. அது சாப்பிடாதவங்களும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிறாங்க. தோசை, மசாலா தோசை என்னென்னமோ சாப்பிட்டுக்கிறாங்க. இவங்க வந்து கொடுக்குறது வந்து இனிப்பு. காலையில் வந்து இனிப்பு சாப்பிட்டுட்டு இனிப்பை வந்து காலை உணவாக ஏற்றுக்கிறது வந்து இந்தியர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா டோனட்டு, மஃபின் அதெல்லாம் காலை உணவாக சாப்பிடுவாங்க. எப்படி இது காலை உணவாக சாப்பிட்றீங்கன்னு எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்கும். அந்த மாதிரி பழக்கத்தை இந்தியாவில் கொண்டு வர முயற்சித்தார்கள். ஆனால் அது வந்து நடக்கலை. அதனால் கெல்லாக்ஸ் வந்து இந்தியாவில் வந்து தோற்று போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பெரிய அளவில் அவங்களால வந்து இந்த உணவு பழக்கத்தை வந்து இங்கே மாற்ற முடியல. அவங்களோட மெயின் காம்படிட்டர்ஸ் ரோட்டோர கடைகள், அப்புறம் வந்து உணவகங்கள், வீட்டில் செய்யக்கூடிய உணவுகள், அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டி விதவிதமாக இந்தியாவிலே கிடைக்கக்கூடிய அந்த இட்லி, தோசை, அந்த பஜ்ஜி, வடை, டீ, இது கூடலாம் அவங்களால போட்டி போடவே முடியல. விலையும் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. கெல்லாக்ஸ் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. அதை அவங்க கொடுக்குறது வந்து வெறும் மக்காச்சோளம் எனும்போது தேட்டரில், சினிமா தேட்டரில் 20 ரூபாய்க்கு பாப்கார்ன், 20 ரூபாய்க்கு சோளத்தை வாங்கி அதை பொறிச்சு 250 ரூபாய்க்கு விற்க, அதைவே வந்து நம்ம மக்கள் வந்து புகார் சொல்கிறாங்க. அதை வந்து இவங்க சர்வதேச அளவில் வந்து இவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க இந்த கெல்லாக்ஸ் கம்பெனி.
அப்புறம் விளம்பரத்துக்கு வந்து பெரிய பெரிய நடிகர்கள் அவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இந்த ஸ்பெஷல் கே, இந்த மாதிரி தீபிகா படுகோனே, இந்த மாதிரி நடிகர்கள் பிடிச்சிட்டு வந்து ஸ்பெஷல் கே மாதிரியான ப்ராடக்ட்லாம் விற்பனை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் பெருசாக ஓடலை. அப்புறம் வந்து இந்த உப்புமா கடைசியாக வந்து சரி நம்மளால் காலை உணவை வந்து நம்ம இனிப்பு சாப்பிட வைக்க முடியல, உப்புமா சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெல்லாக்ஸ் உப்புமான்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த உப்புமா வந்து ரெடிமேட் உப்புமா, இன்ஸ்டன்ட் உப்புமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய பன்னாட்டு கம்பெனிகள் நிறைய உப்புமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து சாதா உப்புமா இல்லை, நியூட்ரி உப்புமா. சும்மா உப்புமா கூட வைட்டமின் மாத்திரையெல்லாம் உடச்சி போட்டு நியூட்ரி உப்புமாங்கிற பேரில் விற்கிறது. அது இவங்ககிட்ட நாமே வாங்கணும். நம்ம ஊர்லேயே ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் வந்து இந்த ரெடிமேட் உப்புமா வந்து விற்றுட்ருக்குறாங்க. உப்புமா செய்ய தெரியாதவங்க ரொம்ப குறைவு. இது மாதிரி எம்டிஆர் இந்த மாதிரி லோக்கல் கம்பெனிகளோட கடைசியில் போட்டி வர நிலைமைக்கு இந்த கெல்லாக்ஸ் கம்பெனி வந்து ஆளாயிருச்சு. இந்த ஸ்பெஷல் கே உப்புமா அது வந்து இந்த கெல்லாக்ஸ் விளம்பரம் ஒன்று யூடியூப்பில் நான் பார்த்தேன். கெல்லாக்ஸ் உப்புமா விளம்பரம். அதில் வந்து இந்த சம்ரீதி கோயல் அப்படிங்கிற ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், நீங்களும் கூட தேடி பார்க்கலாம் யூடியூப்பில். சரியான காமெடியான விளம்பரம், சீரியஸாக பண்ணியிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தா சிரிப்பே நிற்கல. உப்புமாவில் இருக்கிற நியூட்ரிஷன் விளக்குறதுக்கு ஒரு நியூட்ரிஷன் பிடிச்சிருக்காங்க. உப்புமா நியூட்ரிஷனிஸ்ட்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து இது வந்து ஒரு அற்புதமான காலை உணவு, ஹெல்த்தி உணவு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இந்த வலதுபுறம் இருக்கிறவர் வந்து ஆண், அவர் வந்து சமைக்கிறவர், சமையல்காரர். அவர் வந்து இந்த ஸ்பெஷல் கே உப்புமா பண்ணி இந்த நியூட்ரிஷனிஸ்ட் அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அதில் ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த உப்புமா எவ்வளோ அளவுன்னு பாருங்கள், மிக மிக குறைந்த அளவில் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ காலையில் இத்தினூண்டு உப்புமாவை சாப்பிட்டா நம்மளுக்கு பசி அடங்குமா? காலையில் 5, 6, 7 எத்தனையோ மணிக்கு எந்திரிச்சு உப்புமா சமைச்சிட்டு ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பி மத்தியானத்துக்கு மேலே தான் நம்ம ஒரு 3, 4, 5 மணி நேரம் பசி தாங்கணும். ஸோ இந்த சின்ன அளவு உப்புமா வந்து நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரம் கூட பசி தாங்காது. அதனால் எங்கள் உப்புமாங்கிறது வந்து Health ஃபுட்டுன்னு சொல்கிறது வந்து இத்தினூண்டு குறைந்த அளவில் கம்மியாக சாப்பிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு Health ஃபுட்டு. ஏன்னா நீங்கள் கலோரி குறைக்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் இது வந்து உங்களுக்கு பசி நிச்சயமாக தாங்காது. ஒரு மணி நேரத்தில் கொலை பசி எடுத்துரும். அப்புறம் போய் பஜ்ஜி போண்டான்னு ஏதோ ஒன்று சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ புரதம் இல்லாத உணவுகளோட முக்கியமான பிரச்சனை வந்து இதுதான். They are not filling. வயிற்றை வந்து நிரப்புவதற்கு அவை வந்து போதாது. இதை வந்து இவங்க சொல்கிறது கிடையாது. இப்போ கடைசியாக வந்து என்னாச்சு அப்படின்னா, கெல்லாக்ஸ் கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே இந்த கம்பெனிக்கு இந்த போர்டு அல்லது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் டீம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக கணவர்களுக்கு பிடிக்காத உணவு என்றால் உப்புமா தான். ஏகப்பட்ட உப்புமா ஜோக்குகள் வந்து இணையத்தில் வந்து உலா வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக உப்புமா உணவு, காலை உணவு என்றாலே அது வந்து யாருக்குமே வந்து பிடிக்காது. பார்த்திங்கன்னா நிறைய மீமி வந்து இன்டர்நெட்டில் வந்து காணப்படுது.
ஸோ மாலையில் வந்து நம்ம சினிமா சீரியல்லாம் பார்க்குறப்ப சரி இன்றைக்கி உப்புமா தான் அப்படின்னு முடிவு பண்ணுற அளவுக்கு உப்புமா மேலே ஒரு வெறுப்பு வந்து அல்லது சலிப்பு வந்து காணப்படுது. ஆக கடைசியில் வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனி வந்து இந்தியாவுக்கு வந்து உப்புமா கம்பெனியாக மாறுச்சு அப்படின்னா அது வந்து இந்த கெல்லாக்ஸ் கம்பெனி தான். சரி நண்பர்களே, நம்ம இன்றைக்கி இந்த உப்புமா கம்பெனி பற்றி நாம் பார்த்தோம். நம்ம நாளைக்கு வந்து நம்ம வேற ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.